இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் கடவுள் வந்து ஒரு சீரான ஒரு காரியத்தை உருவாக்கி வைத்திருந்தார். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணும் பெண்ணுமாக இணைந்து ஒரு குழந்தை பிறக்கணும். இதுதான் வந்து ஒரு சீரான பிறப்பு. அந்த ஆணும் பெண்ணும் ஒரு ப்ரொசீஜராக ஒரு கணவன் மனைவியாகி அது ஒரு சீரான குடும்பம் அப்படி தான் இருக்கணும். இதுதான் ஆரம்பத்தில் ஆண்டவர் வச்சிருந்த ப்ரொசீஜர். இப்போ குடும்பத்தை உடைச்ச பிசாசு அதற்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள உறவுகளை உடைச்சு எப்படி வேணாலும் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு போய், அதுக்கு பிறகு 3 பேர் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறது, அதாவது ஒருத்தருடைய கருமுட்டையை எடுத்துகிட்டு வந்து இன்னொருத்தருக்குள்ள வச்சு அந்த கணவன் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னு கொண்டு வந்து, அதற்கு பிறகு ஆணும் ஆணுமாக பெண்ணும் பெண்ணுமாக இப்படி எல்லாத்தையும் சீர்கேடாக மாற்றி போட்டால் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலாக போய் இயந்திரம் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரோபோ குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ரோபோக்களை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கிறோம். கடந்த வீடியோ கூட ரோபோவை பற்றி நம்ம ஒரு விஷயம் போட்டிருந்தோம். எதை பற்றி போட்டிருந்தோம் அப்படின்னு கேட்டால், ரோபோ எப்படி கடவுளாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோக்கு அப்புறம் அநேகர் பார்த்துட்டு இந்த ரோபோ குழந்தை பெற்றெடுக்க போகுது அப்படிங்கிறதான வீடியோஸை, ஆதாரங்களை, ப்ரூஃப்ஸை நிறைய அனுப்பியிருந்தாங்க.
இவர் பேரு என்டி ஜெகன். இவர் என்ன சொல்றாரு, இப்பெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து எந்திரங்கள் ரோபோக்கள் வந்து பெற்றெடுக்க போகுது அப்படின்னு சொல்றாரு எம்டி ஜெகன். இவர் வந்து நேற்று வரை என்னென்ன நடந்தது உலகத்தில், என்னென்ன கண்டுபிடிப்புகள் மனிதனுக்கு தேவையானது வந்தது, புதிய கண்டுபிடிப்புகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் சொல்லுவார். நேற்று வரை கடைசி கால செய்திகள், உலகம் எப்படி முடிய போகுது, உலகத்தில் அடுத்தது என்ன வரப்போகுது அப்படின்றதெல்லாம் சொல்லுவார். இப்போ குழந்தைய வந்து எந்திரம் ரோபோக்கள் உருவாக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. இங்கே கல்யாணம் கணவன் மனைவிக்கு குழந்தை பிறக்கல. 2023 குழந்தை பிறக்கிறது கம்மியா இருக்குது. கல்யாணத்துக்கு பிறகு குழந்தை பிறக்கிறது கல்யாணம் கம்மியா இருக்குது, குறைஞ்சிடுச்சு. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் கழிச்சு கூட குழந்தை இல்லாத இருக்குது. இப்போ நம்ம ஒரு வீடியோவில் பிரின்ஸுன்ற அவங்கள பார்த்தோம். 4 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்றாங்க. christian அவங்க பிரசங்கம் பண்றாங்க. ஒரு வருஷக்கணக்கில் பிறந்தது முதல் ஒரு ஞாயிற்றுக்கிழமையை ஒரு ப்ரோக்ராமை தவறாத சர்ச்சைக்கு போன அவர்களுக்கு குழந்தை இல்லைன்றாங்க. குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இல்லை, ஏங்க இல்லை, ஏன் இல்லாத போச்சு? இந்த சரீரத்தை சரியான வளர்ச்சி அடைய விடுறது கிடையாது, சரியான வளர்ச்சிக்கு கொண்டு போறது கிடையாது. இந்த சரீரத்துக்கு தேவையான தூக்கம் கொடுக்கறது கிடையாது, சரீரத்துக்கு தேவையான ஓய்வு கொடுக்கறது கிடையாது, இந்த சரீரத்துக்கு தேவையான உறக்கம் கொடுக்கறது கிடையாது, இந்த சரீரத்துக்கு தேவையான பராமரிப்பை கொடுக்கறது கிடையாது, டைமுக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கிறது கிடையாது, டைமுக்கு முடி வெட்டுறது கிடையாது, டைமுக்கு நகத்தை வெட்டுறது கிடையாது. இப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு குழந்தை இன்னும் அதிகரிச்சுன்னு போகுது.
தவறான உணவு முறைகள், தண்ணி சரியாக குடிக்கிறது கிடையாது, ஒரு ஆயில் பாத்து எடுக்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் செய்யறதுனால இன்னைக்கு குழந்தையின்மை அதிகமாக போச்சு. நான் பெரிய பக்திமா, நான் வாரம் தவறாத சர்ச்சுக்கு போகிறவன், எனக்கு குழந்தை பிறந்தோம், நடக்காது. இந்த எம்டி ஜெகன் போல ஆட்கள் பிரசங்கத்தை கேட்டால் எப்படி குழந்தை பிறக்கும்? இவர் ஆலயம் முக்கியம், பரலோகம் முக்கியம், நரகம் முக்கியம், பரிசுத்தாவி முக்கியம், இப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணியிருந்தா மக்கள் என்ன செய்வாங்க? மக்கள் என்ன செய்வாங்க சொல்லுங்க? இதுக்கே ஓடி உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் எழுந்து போகுது. ரத்தம் இல்லை, ரத்தம் இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? தேவையான ரத்தம் உடல்ல இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? ஒரு கரு உருவாகும். மக்களை வந்து தவறான வழியில் தான் நடத்துறாங்க. இன்னைக்கு ஒரு சந்ததியை உருவாக்குறதுக்கு இவங்க வழி சொல்லலை, சந்ததியை அழிக்கிறதுக்கு வழி சொல்றாங்க. இந்த பைபிள் சத்தியத்திலிருந்து சந்ததியை அழிக்கிறதுக்கு தான் இவங்க வழி சொல்லின்னு இருக்காங்க. இவங்க சொல்ற பைபிள் விளக்கங்க ஒரு சந்ததியை அழிக்குது, சந்ததியை உருவாக்கல, ஒரு சந்ததியை அழிக்குது. இந்த மாதிரி ஒரு தாறுமாறான தவறான விளக்கத்தை தான் இவங்க பைபிள் சொல்லிக்கிறாங்களே வழிய வேற ஒன்றும் கிடையாது. இவங்களை கேட்குற, இவங்க பிரச்சனத்தை கேட்குறவங்களா இன்னைக்கு குழந்தை இல்லை, குழந்தை வளர்ந்து அப்படியே தப்பி தவறி பிறந்தாலும் ஒரு ஆரோக்கியமான குழந்தை இல்லை, வளர கிடைக்க மாட்டேங்குது. பிறந்த குழந்தை எப்படி அவர் ஆரோக்கியமாக வளர்க்குறது? அதை பற்றி சொன்ன ஆட்கள் ஒருத்தரும் கிடையாது. டாக்டருக்கு தெரியல, பாஸ்டருக்கு தெரியல. எப்படி அப்போ ஒரு நல்ல சந்ததி, நல்ல தலைமுறை உண்டாகும் சொல்லுங்க? எப்படி உண்டாகும் நல்ல தலைமுறை, நல்ல சந்ததி? எதிர்காலத்துக்கு எப்படி ஏற்ற விஷயத்தை இவங்க சொல்லலையே. எப்படிங்க ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழறது, சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை வாழறது, நிம்மதியான வாழ்க்கையை வாழறது? இந்த பைபிளில் நிஜத்தை இவங்க சொல்றது கிடையாது. நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்தை இவங்க சொல்றது கிடையாது. தேவையில்லாத விளக்கத்தை தான் இவங்க பைபிள் சொல்லின்னு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நம்முடைய நிம்மதி கெடுது, நம்முடைய நிம்மதி கெடுது. தேவையான விளக்கத்தை இவங்க சொல்றதுனால இல்லை, சொல்லாததுனால நம்முடைய நிம்மதி கெடுது. அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம்.
இப்போ சுவிட்சர்லாண்டில் தனியார் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான ஒரு மிஷின் அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் தற்கொலை பண்ணிக்கணும்னா அந்த மிஷினை வாங்கிட்டு உள்ளே படுத்துக்கலாம். அதுவும் நீங்கள் விருப்பப்பட்ட வடிவில் வாங்கிக்கலாம். நீங்கள் அது ஒரு சவப்பெட்டி மாதிரியே செஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்கி உள்ளே படுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரத்தில் வலி இல்லாத மரணம். இது எப்படி அலோ பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குல்ல. ஆனால் சுவிட்சர்லாண்டில் வந்து கருணை கொலைக்கு வந்து அனுமதி உண்டு. நம்ம ஊர்லலாம் கருணை கொலைக்கு இன்னும் அனுமதி கிடையாது. அவங்க ஊரில் கருணை கொலைக்கு அனுமதி உண்டு. அதாவது வாழ முடியல, அவர் வாழ தகுதி இல்லாத ஒரு இடத்துக்கு கோமா ஸ்டேஜில் இருக்காரு, பல வருஷமா இருக்கிறாரு, அவரை வந்து இனிமேட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, மருத்துவ ரீதியாக காப்பாற்ற முடியாதுன்னு முடிவெடுத்தா அவரை நம்ம கருணை கொலை பண்ணலான்னு சுவிட்சர்லாண்டில் இருக்கு.